நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 75,000 பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை முதல்வர் தகவல். ஸோ இதன் அடிப்படையில் தான் இன்றைய வீடியோவானது நம்ம காண இருக்கிறோம். நேற்றே விதி 110 கீழ் முதல்வர் அவர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதுல குறிப்பாக 18 மாதங்களில் 46,584 அரசு பணியிடங்கள், அதாவது அரசு தேர்வாணையங்கள் மூலம் நிரப்பப்படும் சொல்லி சொன்ன பணியிடங்கள் 46,584. ஸோ இதுல தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் TNPSC மூலம் 17,595 காலி பணியிடங்களும், TRB மூலம் 19,260 பணியிடங்கள், மருத்துவ தேர்வு வாரியம் மூலம் 3041, சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் 6,688 பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது போக குடிநீர் வடிகால் வாரியம், அது மட்டும் இல்லாம சமூக நலத்துறை, அதற்கு அடுத்தபடியாக நகராட்சி நிர்வாகம். ஸோ இதுல 30,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள், டோட்டலா பார்க்கும்பொழுது 75,000 பணியிடங்கள் நிரப்புவதற்கு நடவடிக்கை சொல்லி அறிவிப்பானது சட்டசபையில கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகளுக்குள்ள இந்த பணியிடங்களை நிரப்பப்படும் என்று கொடுத்திருக்கக்கூடிய இந்த தகவல்ல குறிப்பாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம தெரிவிக்கக்கூடிய தகவல் சொல்லும்போது டிஆர்பின்னு சொல்லும்போது ஆசிரியர் தேர்வு வாரியம், இவற்றின் மூலம் நிரப்பக்கூடிய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை சொல்லி பார்க்கும்போது 19,260 காலி பணியிடம். ஸோ இதுல இப்ப நிரப்பக்கூடிய UGTRB, அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், கல்லூரி பேராசிரியர் தேர்வு, ஸோ இந்த பணியிடங்களையும் சேர்த்துக்கிடுவாங்க. ஸோ இதுவே கிட்டத்தட்ட ஒரு 10,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கும். இது போக அடுத்து PGTRB, polytechnic TRB, so இதுல இனி நிரப்பப்படக்கூடிய பணியிடங்கள், அறிவிப்பு வரக்கூடிய பணியிடங்கள், நிரப்பக்கூடிய பணியிடங்கள் 19,000த்திற்கும் மேற்பட்டது. அறிவிப்பு வரக்கூடிய பணியிடங்கள் பார்க்கும்போது 9,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு இனி வர இருக்கிறது என்பதுதான் மிகவும் முக்கியமானது. ஆகவே குறிப்பாக நம்ம அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா PGTRB, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஸோ இதற்கு அதிகப்படியான காலி பணியிடங்கள் இருக்குங்கிறது இந்த அறிவிப்பின் மூலம் நம்மளுக்கு தெரியுது. ஆகவே ஆசிரியர்கள் உங்களுக்கான ப்ரிப்பரேஷனை இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஸோ இது நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய அறிவிப்பு மணிங்கிறதோட மிக முக்கிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ தகவல் நம்மளுக்கு கிடைத்தவுடன் உடனடியாக நம்மளுடைய பணிகளை மேற்கொள்வதுதான் சிறந்ததாக இருக்கும்.
அப்படி பார்க்கின்ற பட்சத்துல தான் நம்ம என்ன செய்ய முடியும், அறிவிப்பு கொடுத்து எக்ஸாம் முடிக்கும் பொழுது நம்ம நல்லதொரு மதிப்பெண் பெறுவதற்கான பயிற்சியை எடுத்திருப்போம். ஸோ அறிவிப்பு வரட்டும், ஒவ்வொரு தகவல்களையும் நம்ம நாள்தோறும் தகவலாக கடத்தி கொண்டு இருக்கிற பட்சத்துல காலம்தான் நமக்கு வீணாகுங்கிற காரணத்தை இந்த நேரத்துல நண்பர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. உருவாக்கி அதற்கு தகுந்தாற்போல் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். 1.5 ஆண்டுகள்ல நம்ம அரசு பணி செல்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.